விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக வேட்பாளர் குறித்து விரைவில் அறிவிப்போம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையம் வந்திருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிமுக ஒரு சதவிகித வாக்குகள் அதிகமாக பெற்றுள்ளதாக தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அதிக இடங்களை பெற்று தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் எனவும் அவர் உறுதிபட கூறினார்.
இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள், பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுக்கு உண்மைக்கு புறமானது. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது. ஆக இது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலிலே அதிக இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் தமிழக அரசால் தரமற்ற முறையில் வீடுகள் கட்டப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சமத்துவபுரம் பகுதியில் கடந்த திமுக ஆட்சியில் நூறு வீடுகள் மக்களுக்கு கட்டிக் கொடுக்கப்பட்டது. அவை சேதமடைந்ததால் அதனை இடித்துவிட்டு தற்போது புதிய வீடுகள் கட்டும் பணி வெகு நாட்களாக நடந்து வருகிறது. இந்நிலையில் வீடுகள் தரமற்ற முறையில் கட்டப்படுவதாகவும் காலதாமதமாக பணிகள் நடைபெறுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இதுகுறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
வயரிங் பண்ணுறோம்னு சொல்லி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் வாங்குறாங்க, இபி லைன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம்னு சொல்லி. ஆனால் நாங்கள் கட்டிவிட்டோம். இப்போ திருப்பி வந்து இபி லைன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வயரிங் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் வந்து பல்பும் போடல, வயரிங் பண்ணலை, போஸ்ட்டும் இழுக்கலை. கேட்டால் நீங்கள் தான் பண்ணிக்கணுங்கிறாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி ரூபா மறுபடியும் கேட்குறாங்க. அதை போல் இந்த மதியங்கிறவர் வந்து மேற்கொண்டு எங்களுக்கு தனியாக லேபர் கூலி வேணும்னு கேட்குறாரு. இதுக்கு அரசு தான் நடவடிக்கை வந்து மேற்கொண்டு எங்களுக்கு தனியாக லேபர் கூலி வேணும்னு கேட்குறாரு. இதுக்கு அரசு தான் நடவடிக்கை.
விருதுநகர் மாவட்டத்தில் புகையிலை, கஞ்சா பொருட்கள் பயன்படுத்திய அறுநூற்று தொன்னூற்று மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விருதுநகரில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து வருவதால் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புகையிலை பொருட்களை விற்பனை செய்த நூற்று பதினான்கு கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. மேலும் தொடர்ச்சியாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த தினேஷ்குமார் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார்.